வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. முதற்கட்ட தேர்தல் நடைபெறும் தமிழ்நாட்டில் இதுவரை ரூபாய் நானூத்தி அறுபது புள்ளி எண்பத்தி நான்கு கோடி மதிப்புள்ள பணம், பரிசு பொருட்கள், மதுபானங்கள் பறிமுதல். மார்ச் ஒன்றாம் தேதி முதல் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி வரை ரூபாய் ஐம்பத்தி மூன்று கோடி ரொக்கம், ரூபாய் நான்கு கோடி மதுபானங்கள், ரூபாய் முப்பத்தி ஒரு கோடி பரிசு பொருட்கள், ரூபாய் எழுபத்தி எட்டு கோடி மதிப்புள்ள நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. சங்ககிரி சட்டமன்ற தொகுதி போரூர், ஐவேலி, குச்சனூர், மொத்தையனூர், ரெட்டிபாளையம் பகுதியில் K M D K பொதுச் செயலாளர் திரு E R Eswaran M L A அவர்கள் தேர்தல் சம்பந்தமாக ஆலோசனை மேற்கொண்டார். மணிப்பூரின் இம்பால் கிழக்கு மாவட்டத்தில் ஆயுதம் ஏந்திய இரு பிரிவினரிடையே நடந்த துப்பாக்கிச்சூடு சண்டையில் இருவர் உயிரிழப்பு. உயிரிழந்தவர்களின் உடல்களை கயிற்றில் கட்டி இழுத்துச் செல்லப்படும் காட்சிகள் இணையத்தில் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருநங்கைகளை மூன்றாம் பாலினத்தவராக உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினான்கு ஏப்ரல் பதினைந்து அன்று அங்கீகரித்து அறிவித்தது. இதன் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் பதினைந்தை தேசிய திருநங்கையர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மத்திய பிரதேசத்தில் திறந்தவெளி ஆழ்துளை கிணற்றில் விழுந்த ஆறு வயது சிறுவன் உயிரிழப்பு. நாற்பத்தி ஐந்து மணி நேர மீட்பு நடவடிக்கைக்கு பின் சிறுவன் சடலமாக மீட்பு. இஸ்ரேலின் டெல் அவிவ் நகருக்கு செல்லும் ஏர் இந்தியா விமான சேவை தற்காலிகமாக ரத்து. மேற்கு ஆசியாவில் பதற்றம் நீடிப்பதால் நான்கு வாராந்திர விமான சேவை நிறுத்தம். உலகம் முழுவதும் கடந்த மூன்று மாதங்களில் ஸ்மார்ட் போன்கள் ஏற்றுமதி எட்டு சதவிகிதமாக அதிகரிப்பு. ஐபோன் ஏற்றுமதி சரிந்த நிலையில் மீண்டும் முதலிடத்தை பிடித்தது சாம்சங். தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வாட்ஸ்அப் சாட்பாக்ஸ் மூலம் டிக்கெட்டுகள் பெறும் சேவை தற்காலிகமாக இயங்கவில்லை என சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனம் தகவல். சிஎம்ஆர்எல் பயண அட்டை, மொபைல் செயலி, பேடிஎம், போன்பே, சிங்கார சென்னை கார்டு போன்ற பிற சேவைகள் மூலம் டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தல். தேர்தல் நாளில் விடுமுறை அளிக்காத நிறுவனங்கள் மீது தொழிலாளர் நலத்துறை நடவடிக்கை எடுக்கும். ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி விடுமுறை இல்லை என தெரிந்தால் பதினெட்டாம் தேதியே தேர்தல் ஆணையத்தின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது என்ற புகார் எண்ணுக்கு ஊழியர்கள் புகார் அளிக்கலாம் என தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.